இந்த கொடிமரம், ரெண்டாவது கொடிமரம் வச்சதை பற்றி பேசிகிட்டு இருந்தாங்க. அப்போ பார்வதி தேவியை பற்றி பேசினதுமே எனக்குள்ளே எனக்கு தெரியாமல் அருள் வந்தது. அப்புறம் எனக்கு என்னன்னு தெரியல. அதுக்கப்புறம் அவங்க
நீங்கள் பேசுனதை சொன்னாங்க.
அப்புறம் எனக்கு என்னன்னு
பார்வதி தேவி வந்து பேசுனதா நீங்கள் தானே கேட்டியா?
பேசினாங்க. பேசிட்டு கடைசியாக என்கிட்ட சொன்னாங்க, நீ உன்னுடைய பயணம் நல்லபடியாக அமையும், வாழ்த்துக்கள். சிவமகா வாலை சித்தர் தான் எல்லாமே, அவர் தான், அவரை பிடிச்சிக்கோங்க, அவர் தான் எல்லாமே அப்படின்ட்டு கடைசியாக சொல்லி முடித்தாங்க.
வேறு அந்த அம்மா என்ன சொல்லிச்சு? வேறு ஏதாவது சொல்லிச்சின்னு சொன்னீங்க. சந்தோஷமாக இருக்கு.
ஆமாம், கொடிமர நான் நீங்கள் பேசுகிறத கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன். ஆனால் கொடிமரத்தை பற்றி பேசையில் எனக்கு ஆனந்தம் தாங்கலை, அதனால் என்னால் வராமல் இருக்க முடியலை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. வாலை சித்தரை பிடிச்சிக்கோங்க அப்படின்ட்டு சொல்லி ஆசி சொன்னாங்க.
அதான் கொடிமரம் புண்ணியம். அந்த கொடிமரத்தில் அந்த அம்மாவும் இருக்காங்க. முப்பெரும் தேவிகள், மும்மூர்த்திகள், பேரண்ட ஆற்றல் எல்லாம் இருக்கக்கூடிய கொடிமரம். அந்த கொடிமரத்தோட ஆற்றலை இன்னும் வந்து ரொம்ப சொல்லலை. நற்கொடிமரம்னு சொல்லியிருக்காங்க. சிவமகா வாலை சித்தன் அதால் பாதாளத்தில் தவம் இருக்கிற கொடிமரம்னு சொல்லியிருக்காங்க. அது பிரபஞ்சமே அதுதான் அப்படிங்கிற விஷயத்த சொல்லலை. அதான் நற்கொடி மரம்னு சொல்லியிருக்காங்க. அதோட ஆற்றல் பேராற்றல், அண்ட சராசரமே அதுக்குள்ளே அடங்கி இருக்குது அப்படிங்கிற விஷயங்கள்லாம் இன்னும் அந்த கொடிமரத்தை பற்றி சொல்லலை. அகத்திய பெருமான் ரொம்ப சொல்லலை. அதை சொன்ன உடனே அதுக்குள்ளே இருக்கிறது அம்பாள் ஆனந்தப்பட்டிருக்கு. ஏன்னா அது நட்டது லேசுப்பட்ட விஷயம் கிடையாது. சும்மா இரும்பை வச்சு நட்டி ஏதோ ஒரு 2 லட்ச ரூபா செலவில் நட்டப்பட்ட விஷயங்கள் கிடையாது. அது யுக யுகமாக காத்திருந்த விஷயங்கள். கலியுகத்தை மாற்ற நட்டப்பட்ட கொடிமரம் அது. லேசான விஷயம் கிடையாது. முக்கத்து முக்கோடி தேவர்கள், நவகோடி சித்தர்கள், அகத்தியம் அருந்தவம் இருந்து, கடுந்தவம் இருந்து, உயர்தவம் இருந்து, பெருந்தவம் இருந்து, பெருமகா ஆற்றலாக அந்த கொடிமரம் ஏற்றப்பட்டிருக்கு. அதுக்குள்ள ஆற்றல் என்னால் சொல்ல முடியல. அதான் அவ்வளோ விஷயங்கள் இருக்குது அதுக்குள்ளே. அந்த அம்மா ஆனந்தப்பட்டிருக்கு அதுக்குள்ளே இருந்து. அது உங்களை நீங்கள் வணங்குற நிலையில் இருக்கிறதுனால அது நூல் வெளிப்பாடு மாதிரி உங்கள்கிட்ட இருந்து அது ஆதி கைலாய நூலோட அது அகத்திய பெருமான் திருவாயில் கேட்போம். இந்த உங்கள் கண்ணீர் வருதுல்ல, நீங்கள் இறையோட கலக்கிய இறை பிரபஞ்சத்தோட கலக்கிற இறை தன்மையோடு இருக்கிறனால அந்த உணர்வு உங்களுக்கு வருது. அதே உணர்வு தான் அந்த மரத்தில் இருந்த அம்பாளும். அகிலாண்ட நாயகி, அவள் இல்லாத இடமே கிடையாது. அவளோட ஆற்றல் வந்து அப்படி உங்களுக்குள்ளே வந்து உதயமாகிருக்கு.
அருட்பரபிரம்ம நிலை தவழும் அற்புத பிரபஞ்ச மகாசபையில் பிரம்மதேவனும் தன் இல்லாளோடு சிவபெருமான் தன் துணைவியோடு ஆற்றல் கொண்டு பரந்தாமன் மகாலட்சுமியோடு அமர்ந்திருக்கின்ற அற்புத நற்சூழல் குடிகொண்ட கொடிமரமே நற்கொடி மரம் என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு அமைந்த நற்கொடி மரமும் இயல்பு கொடிமரமும் ஒன்றாக பாதாள கங்கா நதிநீரில் ஒன்றாக தரை மார்க்கமாக இணைகின்ற பொழுது இரு கொடிமரங்களின் ஆற்றலும் ஒன்றாக இணைந்து இறை மகா சபையினுடைய சீடர்களுக்கு அற்புதமாய் அருள் பாலிக்கின்றதென்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
அவ்வாறு வழங்குகின்ற நல்ல ஆசிகள் சென்றடைகின்ற சீடர்களின் உறவாளர்கள், தொடர்பாளர்கள், நண்பர்களுக்குள்ளும் அவர்களுக்குள் இருக்கக்கூடிய அத்தகைய இறையாண்மையை, இறை ஆற்றலை கிரகிக்கக்கூடிய தன்மையின் மூலம் ஆதி இறை சூட்சம நூல் உள்ளுக்குள் இருந்து பணியாற்றுகின்றது என்று அகத்தியன் உரைத்து, அவ்வாறு அது ஆற்றுகின்ற பணிகளின் மூலமாக வெளிவருகின்ற ஆன்ம உரையாடல்கள் அது ஆசிகளாகவும் அனுக்கிரக வார்த்தைகளாகவும் வெளிவரும் என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம். கண்களை மூடி, தன் இரு கண்களையும் மூடி தனக்குள் வருகின்ற ஒரு நிலை தற்பொழுது அகத்தியனை நேருக்கு நேராக கண்டு ஆற்றலாக அகத்தியன் திருக்கண்களிலிருந்து வருகின்ற சிவமகா வாலை சித்தனுடைய பேராற்றலையும் சிவப்பேராற்றலையும் கண்டுணர்ந்து தன் கண்கள் மூடி வருகின்ற உரையை ஒரு சில உரையை உரைக்க அகத்தியன் யாம் நல்ல ஆசி உமக்கு வழங்குகின்றோம். அற்புதமாய்
கண்ணை மூடிட்டு சொல்லுங்க, நூல் உள்ளேருந்து பேசும். மனதில் பட்டதை சொல்லுங்க. இல்லை மைக்கு வேணால் நீங்கள் பிடிச்சுக்கோங்க, அவங்க பிடிக்கும்.
சிவமகா சபையையும் அகத்தியனையும் நினைந்து ஆற்றலை நினைந்து குலதெய்வ ஆற்றலை நினைந்து வலம் வருகின்ற பொழுது உமது ஆற்றல் வெளி செல்லாதவாறு வெளி உபாதைகள் ஏற்படுத்தாதவாறு ஆசியாக வலம் வர அகத்தியன் நல்ல ஆசி வழங்குகின்றோம்.
மைக்கு என்னென்ன?
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் மகா சிவமகா வாலை சித்தாய நமக. இந்த சத்சங்க விழா சிறப்பாக நடைபெற்று கொண்டிருப்பதற்கு கலியுகத்தில் நடைபெறும் அனைத்து நிகழ்வுகளையும் எல்லாம் இறை சூட்சம நிகழ்வுகள், இறை ஆற்றலே பொங்கி பிரவாகமாக எழுந்து கொண்டிருக்கின்றது. இதில் பார்வதி தேவியாக நாங்கள் வந்திருந்து அமர்ந்து இதில் களிப்புற்றோம். ஓம் அகத்தீசாய நமக. ஓம் வாலை சித்தாய நமக.
நற்கொடி மரத்தின் பேராற்றல் உள்நுழைகின்ற பொழுது எழுந்த அற்புதமான அத்தகைய இறைமாற்ற நிகழ்வு, இறை மட்டற்ற நிலையில் தனக்குள் இருக்கும் அற்புதமான ஆன்ம நிலைதனை வெளிக்கொண்டு வந்த நிலை, தொடர்ச்சியாக அகத்திய நாமத்தினை பிரம்ம முகூர்த்த வேலைதனில் உச்சரித்து தவம் ஏற்றுகின்ற பொழுது வருகின்ற மாற்றங்கள், அருள்நிலை மாற்றங்களை அவ்வப்பொழுது உமது சக நண்பரோடு சீடரோடு உரையாடி சபை நாடியும் வருவதற்கு அகத்தியன் நல்லாசி வழங்கி ஏற்றமுற இறைமகா பெருநிகழ்வுகள் நடந்தேறும் இப்பகுதிதனில் நடைபெறும் சற்சங்க நிகழ்வுகளுக்கெல்லாம் உதவிக்கரமாயிருந்து தன்னோடு இணைந்தவர்களுக்கும் சபை பற்றிய நிலைகளை அறியப்பெற்று ஆற்றலாக வளம் வர அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம் யாம்.
நூல் வெளியே வரும் உங்களுக்குள்ளே இருந்து வரையில் பிரம்ம முகூர்த்தத்தில் தவம் இருக்க சொல்லுவாங்க. கொஞ்ச நேரம் அங்கே சபையை நோக்கி அகத்திய பெருமானோட நாமத்தை சொல்லி தவம் இருக்கையில் நீங்கள் வாக்குன்னு சொல்லுதீங்கல்ல, வாக்கு கிடையாது, நூலாக வெளியே வரும். என்ன இறை நூலாக வரும். சபையை பற்றி விஷயங்கள் வரும். அது வருங்காலங்களில் அது உயர்வடையதுக்கு அகத்திய பெருமானை வணங்கி நின்னுங்க. தவம் இருக்கையில் நிகழும். படிப்படியாக உங்களுக்கு இருக்கிற தடைகளும் விலகும். உங்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய தடைகள், உங்களுக்கு உண்டான சுதந்திரங்கள் எல்லாமே பிற்காலங்களில் அது நிகழும் சபையோட தொடர்பில் இருக்கையில்.